Hi friends, Krishoba Academy Gokrishnan. Very good morning to all. So நம்ம வந்து பார்த்தோன்னா ஸ்டடி பிளான் கொடுத்து நம்ம ஒவ்வொரு வீக்கும் வந்து உங்களுக்கு கவர் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ நம்ம பேட்ச் ஸ்டூடெண்ட்டாக இருக்கட்டும், இல்லை யூடியூப் ஸ்டூடெண்ட்டாக இருக்கட்டும். ஸோ இப்போ நம்ம ஒரு வீடியோ பதிவு வந்து பார்த்தோன்னா மோகன் சார் வந்து இன்றைக்கி நான் அப்லோட் பண்ணுவாங்க, ஒரு பத்து மணிக்கு அப்லோட் பண்ணுவாங்க. ஸோ இது ஒவ்வொரு வாரமுமே ஒரு வீடியோ பதிவு வரும், ஓகேங்களா? அந்த வீடியோவோட தொகுப்பு என்ன அப்படின்னா, இப்போ ஃபஸ்ட்டு ஸ்கெடியூல் இருக்குது பார்த்தீங்களா? ஃபஸ்ட்டு ஸ்கெடியூல் நீங்கள் என்னென்ன படிச்சிங்க? இந்திய அரசியலமைப்பு, மத்திய அரசு, மாநில அரசு. ஸோ இந்த மூணு பாடம் படிச்சிருப்பீங்க. இந்த மூணு பாடமும் வந்து பார்த்தோன்னா பாலிட்டியில் ரொம்ப ரொம்ப முக்கியமான கண்டென்ட்டு. ஸோ இந்த மூணு பாடம் ரிலேட்டடாக ரீசெண்டாக டிஎன்பிஎஸ்சி கொஷினில், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ரீசெண்டாக டிஎன்பிஎஸ்சி கொஷினில் என்னென்ன கேள்வி கேட்டிருக்காங்க, அதாவது புக்கில் இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் பேஸ் பண்ணி என்னென்ன கேள்வி கேட்டிருக்காங்களோ அது எல்லாத்தையுமே வந்து அவர் தனியாக வந்து எடுத்து அதை வந்து பார்த்தோன்னா எக்ஸ்ப்ளனேஷன் பண்ணி வீடியோவாக கொடுத்துருக்காரு, ஓகேங்களா? இது வந்து ஒவ்வொரு ஸ்கெடியூலுக்குமே வந்து மோகன் சார் வந்து அப்லோட் பண்ணுவாங்க. ஸோ ரொம்ப முக்கியமான கண்டென்ட். ஏன்னா நீங்கள் அந்த வாரம் படிக்கிறத நீங்கள் என்ன பண்ணுறீங்க, லைவ் டெஸ்ட்டு அது இதுன்ட்டு நீங்கள் அட்டன் பண்ணுறீங்க. அப்புறம் மந்த் எண்டு வந்து பார்த்தீங்கன்னா யூடியூப் ஸ்டூடெண்ட் வந்து ஒரு டெஸ்ட் மாதிரி எழுத எழுதுறீங்க. நம்ம batch student weekly weekly test எழுதுறீங்க. ஸோ இது இல்லாமல் ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரில் எப்படி கேட்குறாங்கிற அந்த அணுகுமுறையும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுக்காக ஒவ்வொரு ஸ்கெடியூலுமே வந்து மோகன் சார் உங்களுக்கு வந்து கலெக்ட் பண்ணி ஒரே வீடியோவாக கொடுத்துருவாங்க. இப்போ செகண்ட் ஸ்கெடியூல்னு வச்சுங்களேன். செகண்ட் ஸ்கெடியூல் என்னென்ன பாடங்கள்? ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிராக தமிழகத்தில் நிகழ்ந்த தொடக்க கால கிளர்ச்சிகள், தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம், தமிழ்நாட்டில் சமூக மாற்றங்கள். ஸோ இந்த மூணு பாடம் பேஸ் பண்ணி என்னென்ன கொஸ்டின் டிஎன்பிஎஸ்சியில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரீசெண்டாக கேட்டிருக்காங்களோ நியூ புக்கை பேஸ் பண்ணி அது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு தொகுப்பாக போடுவாங்க. ஸோ இது எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நம்ம படித்த பாடங்கள்லேருந்து எப்படிலாம் கேள்விகள் கேட்டிருக்காங்க அப்படின்ட்டு அதில் இருக்கக்கூடிய நுணுக்கங்கள் என்னென்னங்கிறது வந்து பார்த்தோன்னா மோகன் சார் சொல்லுவார். எக்ஸ்ப்ளனேஷன் எக்ஸ்ட்ரா பாயிண்டோட சேர்த்தே சொல்லுவார். ஸோ கம்பல்சரி நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒவ்வொரு ஸ்கெடியூல் முடிக்கும் போதும் அந்த ஒரு வீடியோ அந்த வீடியோ பதிவு வந்து பார்த்தோன்னா மினிமம் ஒன் ஹவர் இருக்கும், ஓகேங்களா? அதை எப்படியாவது நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாகவாச்சும் பார்த்து அந்த வீடியோவில் இருக்கிற எல்லா கண்டென்ட்டும் நீங்கள் என்ன பண்ணிக்கணும், நோட் பண்ணி வச்சுக்கணும். கன்ஃபார்ம் ஒவ்வொரு ஸ்கெடியூலுமே இது எல்லோரும் பண்ணணும். ஸோ இப்போ பாலிட்டிக்கு அப்படின்னா இப்போ ஃபஸ்ட்டு ஸ்கெடியூலுக்கு உண்டானது நீங்கள் என்ன பண்ணணும், அட்லீஸ்ட் செகண்ட் ஸ்கெடியூல் வரத்துக்குள்ளேயாச்சும் நீங்கள் பார்த்துடணும். செகண்ட் ஸ்கெடியூல் வந்து பார்த்தோன்னா நீங்கள் ப படிச்சுட்டு இருக்கீங்க, அடுத்து தேர்ட் ஸ்கெடியூலுக்கு முன்னாடி செகண்ட் ஸ்கெடியூலோடது பார்த்துடணும். கம்பல்சரி எல்லாருமே ஒவ்வொரு ஸ்கெடியூலோட சேர்த்து இதையும் நீங்கள் பார்த்துடணும். இதில் ஃபைவ் பர்சன்டேஜ் ஆஃப் மார்க் இதில் இன்க்ளூட் ஆயிருக்கும். நான் சொல்கிறது புரியுதுங்களா? ஸோ படித்தது எந்த மாதிரி கொஷின்ஸ் ஆங்கிள் வந்து டிஎன்பிஎஸ்சி ரீசெண்டாக கேட்குறாங்கங்கிற அந்த ஒரு இது இருக்கணும். இருந்தால் தான் நமக்கு எக்ஸாமுக்கு போகும்போது கொஞ்சம் பயம் இல்லாமல் போகலாம். எப்படி கேள்வி கேட்டாலும் நம்மளால் ஈஸியாக ஸ்கோர் பண்ண முடியும் அப்படிங்கிற அந்த ஒரு தாட்டோட போகலாம். ஸோ ஒவ்வொரு ஸ்கெடியூலுக்குமே கம்பல்சரி எல்லோரும் நீங்கள் பண்ணணும். ஸோ நம்ம என்ன பண்ணுவோம், இப்போ செகண்ட் ஸ்கெடியூல் போயிட்டுருக்குங்களா? ஸோ என்ன பண்ணுவாங்க மோகன் சார், இந்த ரெண்டு நாளில் வந்து செகண்ட் ஸ்கெடியூலுக்கு போட்டுருவாங்க. நீங்கள் தேர்ட் ஸ்கெடியூல் படிக்கிறதுக்கு படிச்சுட்டு இருப்பீங்களா, அந்த வீக்குக்குள்ளே செகண்ட் ஸ்கெடியூலுக்கான வீடியோவை நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணிவிடுங்க.
ஒரே நாளில் உட்காந்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ண அவசியம் கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து நீங்கள் கம்ப்ளீட் பண்ணுங்கள், கொஞ்சம் ஈஸியாக பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி பத்து மணிக்கு ஃபஸ்ட்டு ஸ்கெடியூலுக்கு உண்டான அந்த ஐம்பது கொஸ்டின்ஸ்க்கு உண்டான வீடியோ பதிவு அப்லோட் பண்ணுவோம். ஸோ அது மோகன் சார் பண்ணுவாங்க. ஸோ அதை கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து நோட் பண்ணி வச்சுங்க. ஓகேங்களா? யாரும் இதை மிஸ் பண்ணிடாதீங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ பதிவு. ஸோ அதான் நான் உங்களுக்கு தனியாகவே ஒரு செப்பரேட்டாக அந்த வீடியோ பதிவு நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் சந்திக்கலாம். இது Krishoba Academy Krishnan. Thank you.